அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இணையம், அதாவது Internet. இது பற்றி கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. புதிய தகவல்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல் வினா, இணையம், உலகளாவிய வலை இவற்றின் வேறுபாடு யாது? இணையம் அப்படின்னா Internet, அதாவது செப்பு கம்பி, ஒளிநார் இழைகள் ஆகியவற்றால் இணைக்கப்பட்டுள்ள கணினி வலைகளினுடைய பெரிய இணைப்பு தான் இணையம் என்பது, Internet என்பது. உலகளாவிய வலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா World Wide Web அப்படிம்பாங்க, WWW அப்படின்னு சொல்லி சுருக்கமா. உலகளாவிய முறையில் இணைப்புற்ற கட்டுரைகள், எழுத்துகள், ஆவணங்கள், படங்கள், பிற தரவுகள் முதலியவை தான் WWW, அதாவது உலகளாவிய வலை என்று அழைக்கப்படுகின்றன. இதனுடைய விளக்கங்கள் ஒவ்வொன்றா இப்போ அடுத்தடுத்து வருகின்ற வினாக்கள் மூலமாக நாம் பார்க்கலாம்ப்பா. சரிங்களா? இந்த உலகளாவிய வலை என்பது இத்துறைசார் அறிஞர்களால் எவ்வாறு சுருக்கமாக அழைக்கப்படுகிறது? W3 என்று அழைக்கப்பெறுகின்றது. சரி, இணையத்தின் பயன்கள் என்ன? மின்னஞ்சல், இணைய உரையாடல், காணொளி பார்த்தல், விளையாட்டு முதலான அனைத்தையும் இதன் மூலமாக நாம் பெறலாம். இரண்டாவதாக, ஒரு கட்டுரையிலிருந்து மற்றொன்றிற்கு மீ இணைப்புகள் மூலம் இந்த நம்ம உலாவுகின்றோம் இல்லையா, அந்த இணையதளங்கள் மூலமாக போட்டோ, வீடியோ அந்த மாதிரியான இவற்றையும் நாம் பெறலாம். அது என்ன மீ இணைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா HTMLன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மாதிரி ப்ளூ கலர்ல லிங்க் இருக்கும். வரிசையா கட்டுரைகள் சாதாரண இதுல இருந்தாலும் இந்த நீல நிறத்துல இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து மீ இணைப்பு அப்படிங்கிறது. அதை நம்ம அந்த லிங்கை வந்து தொட்டோம்னாக்கும் அது அந்த போட்டோவை காட்டும், இல்லைன்னா வீடியோவை காட்டும், அந்த மாதிரியானது. அடுத்து மூன்றாவதாக, உலகளாவிய வலையின் மூலமாக நாம் பெறுகின்ற தகவல்கள் அனைத்தும் இவைதான் நம்முடைய இணையத்தின் மூலமான பயன்கள். சரிங்களா? அடுத்து உலகளாவிய வலையை கண்டுபிடித்தவர் யார்? டிம் பெர்னர்ஸ் லீ என்பவர். அவர் வந்து பிரிட்டிஷ் கணினி விஞ்ஞானி. 1990இல் கண்டறிந்தார். அவர் வந்து 1989ல சுவிட்சர்லாந்துல செர்ன் என்கின்ற அணு ஆராய்ச்சிக்கான அமைப்பில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது இது பற்றிய கண்டுபிடிப்பை அவர் கண்டறிந்தார். அதே சமயம் ஹைப்பர் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதனுடைய கருத்தையும் முன்மொழிந்தவர் இவரே. சரிங்க. செயற்கை நுண்ணறிவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஏன்? ஆலன் டூரிங் என்பவர் செயற்கை நுண்ணறிவின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். இவர் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கணிதவியலாளர் தான். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இரண்டாம் உலகப் போரின் பொழுது நேச நாடுகளின் முயற்சிக்கு ஜெர்மன் எனிக்மா என்னும் குறியீட்டை வந்து அதை உடைத்து தம்முடைய நாடுகளுக்கு அவர் உதவினார், அதாவது நேச நாடுகளுக்கு உதவினார். எனவே இவர் செயற்கை நுண்ணறிவின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். சரிங்களா? தகவல் கோட்பாட்டின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் கிளாட் ஷானான் என்பவர். இப்போ நம்ம Internet ல போய் தேடினோம்னாக்கா நமக்கு ஒரு மேலே ஒரு லிங்க் மாதிரி வரும். அதாவது https சொல்லி வரும். அந்த எஸ் என்பது என்ன, இதன் பயன் யாது? எஸ் என்பது செக்யூர், அதாவது http வருது இல்லைங்களா, அதனுடைய பாதுகாப்பான வடிவம்தான் இந்த https என்பது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ரகசியமான ஆன்லைன் பரிவர்த்தனைகளை பாதுகாப்பதற்காக இது பயன்படுகின்றது. நம்ம பார்த்தோம்னா ஏதோ ஒரு இதை வந்து இணையத்துல போய் தேடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு URL கிடைக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த https அப்படிங்கிறது ரெண்டு மேற்கோள் புள்ளி மாதிரி இருக்கும். அடுத்து ரெண்டு கோடுகள், சாய்வு கோடுகள் இருக்கும். சரிங்களா? இதோட தான் இந்த இதானது தொடங்கும். சரிங்களா? சரி, இப்போ URLன்னு சொன்னோம்ல, அப்படின்னா என்ன? யூனிஃபார்ம் ரிசர்ச் லொக்கேட்டர், அதாவது இணையத்தில் உள்ள ஒரு தனித்துவமான ஆதாரத்தின் முகவரி. இப்ப எப்படி நம்ம ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு முகவரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்முடைய இதுக்கு ஒரு கணினியை இணைக்கின்றோம் அல்லது தொலைக்காட்சியை இணைக்கின்றோம் இணையத்தின் மூலமாக. அப்படி இணைக்கும் போது நமக்கு ஒரு முகவரி ஒன்று கிடைக்கும். அந்த இடத்துல மேலே வரும் பாருங்க, அதுதான் URL அப்படிம்பாங்க. சரிங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா HTML பக்கங்கள், CSS ஆவணங்கள், படம், ஆதாரம் ஆகியவற்றையெல்லாம் மீட்டெடுப்பதற்காக உதவுகின்ற வழிமுறை தான் இது. இப்போ சுருக்கமாக இதை இப்போ பாருங்களேன், இந்த படத்துல பாருங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். அதாவது இங்க பாருங்க, HTTP அப்படிங்கிறது நம்ம இப்போ ஏற்கனவே பார்த்த அந்த இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த www.example.com இருக்கு இல்லைங்களா, இது வந்து நமக்கு யார் தகவல் தருகின்றார்களோ அவர்களை பற்றிய பெயர், அதாவது டொமைன் நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்து நமக்கு கிடைக்கிறது பார்த்தீங்களா பிளாக். அடுத்து நம்ம என்ன தேடுறோமோ அது பற்றி கிடைக்கின்றது, அதுதான் URL extension அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களாப்ப? இப்ப அடுத்த வினா, DNS அதாவது டொமைன் நேம் சிஸ்டம் அப்படின்னா என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தினுடைய தொலைபேசி புத்தகம் என்று கூறுவார்கள். இணைய உலாவிகளை வலைத்தளங்களுடன் இணைக்கின்றது. இணைய உலாவினா என்ன அர்த்தம்? நம்ம ப்ரௌஸ் பண்றோம் இல்லையா, தேடுகின்றோம் அல்லவா, அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இணையத்தின் மூலமாக அந்த வலைதளங்களுடன் இணைக்கின்றது. அது entimes.com அல்லது ESPN.com இந்த மாதிரியான டொமைன் பெயர்கள் மூலம் நம்மளை தகவல்கள் அணுகும்பொழுது இவற்றை இணைக்கின்றது. சரிங்களா? அடுத்து HTTP அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்னா ஹைப்பர்டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் protocol, அதாவது உலகளாவிய வலையின் அடித்தளம் இதுதான். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு படம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான். அதாவது WWW World Wide Web. நம்முடைய வெப்சைட்டினுடைய பேசிக்கே என்ன அப்படின்னா இந்த HTTP தான். இது வந்து இந்த இணைப்புகளை பயன்படுத்தி நமக்கு தேவையானவற்றை கொடுப்பதற்கு பயன்படுத்துகின்றது, அல்லது நமக்கு தேவையானவற்றை பதிவேற்றம் செய்வதற்கு பயன்படுகின்றது.
இது ஒரு பயன்பாட்டு அடுக்கு நெறிமுறை என்று கூறுவார்கள். NETWORK செய்யப்பட்ட சாதனங்களுக்கு இடையில் தகவல்களை மாற்ற வடிவமைக்கின்றது. அதான் என்ன அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஒரு தகவல் பார்க்கோம், அது வந்து ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்ல இருக்கும், வேற எதுலேயோ ஒன்றில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பதிவிறக்கம் செய்து அதில் சில கரெக்ஷன்லாம் நம்ம பண்ணலாம், தகவல்களை மாற்றி அமைக்கலாம். மற்றும் பிணைய நெறிமுறை அடுக்கின் மற்ற அடுக்குகளின் மேல் இயங்குகின்றது. இப்போ இதுக்கான படம் என்னன்ட்டு பாருங்களேன். HTTP connection எப்படி நம்மளோட அது இணையுது அப்படிங்கிறது. இப்போ இதுதான் நாம browser உலாவின்னு சொல்றோம் இல்லையா, அது இது வந்து நமக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த சர்வர், நமக்கு உதவி பண்ணுகின்ற சர்வர் WWWன்னு சொல்றோம் இல்லையா, அது. இப்போ நம்ம என்ன செய்யறோம், ஒரு ரெக்வஸ்ட் அனுப்புகிறோம், அது என்ன செய்யுது, அதை ரெஸ்பாண்ட் பண்ணி நமக்கு அது என்ன செய்கின்றது, திருப்பி நமக்கு தகவலை அனுப்புகின்றது. சரிங்களா? அதை வந்து TCP connection அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருப்பது. இப்போ நமக்கு கிடைத்த தகவலை நம்ம என்ன செய்யலாம், இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, தகவலை மறுதரவு பண்ணுதல் அல்லது சிறிய மாற்றம் செய்தல், இதெல்லாம் செய்வதற்கு இது பயன்படுகின்றது. சரிங்களா? அடுத்து HTTPS அப்படின்னா ஹைப்பர்டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் protocol செக்யூர், நம்ம கடந்த வினால பார்த்தோம். அது வந்து HTTPயினுடைய நீட்டிப்பு, இணையத்தில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. கணினி NETWORK கில் பாதுகாப்பான தகவல் பரிமாற்றத்திற்கு இந்த குறியாக்கத்தை பயன்படுத்துகிறது. தரவு பரிமாற்றத்தின் பொழுது ஹேக்கர் என்ன செய்வாங்க அப்படின்னா நம்முடைய தரவையெல்லாம் எடுத்து பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி அவர்கள் வந்து பயன்படுத்தாதபடிக்கு இந்த எஸ் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருந்து செயல்படுகின்றது. அதே சமயத்தில் இது என்ன செய்கின்றது அப்படின்னா போர்ட் 443 அப்படிங்கிறத பயன்படுத்தி நமக்கான பாதுகாப்பினை அது வழங்குகின்றது. சரிங்களா? சில இதெல்லாம் போனோம்னாக்கும் நம்ம வலை பக்கம்லாம் நம்ம தேடணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இடத்துல ஒரு ஹேக்கர்ஸ் வந்து உங்க இதை இது பண்ணுவாங்க அப்படின்னு, அப்போ வந்து கண்டினியூ பண்ணவா இல்லை பேக்கு போவா அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்கும். அதான்பா இது. சரிங்களா? அடுத்து IP. ஐபினா Internet protocol. இணையத்துடன் இணைக்கப்பட்ட ஒவ்வொரு சாதனத்திற்கும் அல்லது NETWORK குடன் இணைக்கப்பட்ட எந்த ஒரு சாதனத்திற்கும் ஒதுக்கப்பட்ட எண்களின் தனித்துவமாக அடையாளம் காணும் சரம். அதாவது இந்த முகவரியானது இந்த சாதனங்களை உள் அல்லது வெளிப்புற கணினி வலையமைப்பில் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ள அனுமதிக்கிறது. கேட்பாங்க, அதாவது உன்னுடைய IP அட்ரஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ நம்ம இது இணைச்சோன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு நம்முடைய இணையத்தின் மூலமாக ஒன்று நம்ம அலைபேசியை அல்லது நம்முடைய கணினி அல்லது டேப்லெட்னு சொல்ல முடியாது, அது இவற்றையெல்லாம் இணைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு IP அட்ரஸ் நமக்கு கிடைக்கும். இதுதான் வந்து முக்கியமானது. சரிங்களா? அதுதான் வந்து Internet protocol அப்படி என்று கூறுவார்கள். சரிங்களா? அடுத்த வினா, இந்த IP முகவரியினுடைய செயல்பாடு மற்றும் நெறிமுறை. இதுதான் வந்து நம்மை நெறிப்படுத்துவது.
பயனர் விரும்புகின்ற குறிப்பிட்ட கோப்பு அல்லது இணைய பக்கத்தை அனுப்புவதற்கு அது பயன்படுகின்றது. குறிப்பிட்ட கணினியை தேட மற்றும் கண்டறிய மற்ற கணினிகளுக்கு இது உதவும். அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ ஏதோ ஒன்று தொலைந்து போயிட்டு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த IP அட்ரஸ் மூலமாக தான் அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டறிவதற்கு இந்த IP அட்ரஸ் மிக முக்கியமாக துணை புரிகின்றது. சரிங்களா? இதனுடைய வரம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, டாட் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கும், 4 வரிசை இருக்கும். அதாவது 0.0.0.0 அதுலேருந்து ஆரம்பித்து 255.255.255.255 வரை இருக்கும். இதுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது IP அட்ரஸ் கிடையாது, வேற ஏதோ ஒன்று என்று இந்த துப்பறிகின்ற அறிஞர்கள் கண்டுபிடிப்பார்கள். இந்த காவல்துறை இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த IP அட்ரஸ் மூலமாக தான் நிறைய குற்றங்களை கண்டுபிடிப்பது, அடையாளம் கண்டுபிடிப்பது இதன் மூலமாகத்தான். சரிங்களா? இப்போ சான்றாக பின்வருவனவற்றில் எது IP முகவரியின் சான்று கிடையாது? பாருங்களேன், இங்கே 202 54 256 30ன்னு இருக்கு. இங்கே 10 10 120, இங்கே 25 16 25 100, இங்கே 198 168 30ன்னு இருக்கு. உங்களுக்கே தெரியும். அது பாருங்க, 255 வரைக்கும் இருக்கணும், இங்கே 256 இருக்கு. எனவே இது IP அட்ரஸ் கிடையாது. சரிங்களா? அடுத்தது Javascript .com .org .net அப்படின்னா என்ன? நம்ம தேடும்போது பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து இந்த பிளாக் ஸ்பாட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வெப்சைட்னு சொல்லி கிரியேட் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தங்களுடைய பிளாக் ஸ்பாட் பக்கத்தில் பெயர் பக்கத்தில் .com .org .net அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான். இப்போ Javascript அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த பயனர் தரப்பிலிருந்து ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவரிலிருந்து வழங்கப்படுகின்ற உள்ளீடுகளை உறுதி செய்வதற்கு பரவலாக பயன்படும் ஒரு கணினி நிரல் மொழி. இது வந்து கம்ப்யூட்டருடைய லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு வரிசைப்படுத்தப்பட்ட மொழி. வரிசைப்படுத்தப்பட்ட மொழினாக்கும் இதை வந்து யாராலையும் இது பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பான மொழி. இப்ப தமிழ் மொழியை வந்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, அந்த மாதிரியான கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் இது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா பயனர் தரப்பிலிருந்து அவர் ஒரு கருத்துக்களை எடுத்து ஒரு கருத்துக்களை கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதனை மீறி இருக்கின்ற அந்த உலாவியல் மூலமாக தேடுகின்றவர்களுக்கு அவர்களுக்கு இது பயன்படுகின்றது. அவர்களுக்கான ஒரு கணினி நிரல் மொழி தான் இந்த Javascript என்பது. அடுத்தது .com அப்படின்னா, காம் அப்படின்னாலே கமர்ஷியல்னு அர்த்தம், வணிகத்திற்கான இது. உலகிலே மிக மிக பிரபலமான டொமைன், அதாவது களம்னு சொல்லி சொல்லுவாங்க. டொமைன் அப்படின்னாக்கும் களம்னு சொல்லி. இது உலகெங்கிலும் உள்ள நிறுவனங்களால் பயன்படுத்தப்படுகின்றது. தகவல் தொழில்நுட்ப உலகின் புரட்சியாக இது இருக்கிறது. மக்கள் தங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் உடன் பணியாற்றுவோர் என்று ஒவ்வொருவருடனும் இது இந்த .com வந்து இணைத்து வைக்கின்றது.
சரிங்களா? அடுத்து .org, இது அதே போன்றுதான். அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா இணையத்தின் மூலமாக இவர்கள் இவற்றையெல்லாம் .com, .org, .net இதன் மூலமாக அவர்கள் பண்ணுவார்கள். நம்ம ஏற்கனவே கூறியது போல பிளாக் ஸ்பாட் அல்லது வெப்சைட் வச்சிருக்காங்கன்னா தங்களுடைய டொமைன் பேருக்கு பின்னால் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குறியீடுகளை அவர்கள் பயன்படுத்துவார்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா வரைமுறைப்படுத்தப்பட்ட protocol நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுதான் இது. சரிங்களா? அடுத்து .org என்பது அதுவும் ஒன்று, பெயர் பதிவு செய்யப்பட்டு முதன்மையாக லாப நோக்கற்ற நிறுவனங்களால் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வடிவம் உங்கள் வலைதளத்திற்கு மிகவும் தொழில்முறை தோற்றத்தை அளிக்கிறது மற்றும் பிராண்ட் விழிப்புணர்வை அதிகரிக்க உதவுகிறது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்போ முதல்ல நம்ம .com பார்த்தோம். அது என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும் மாதா மாதம் அல்லது வருடத்துக்கு ஒரு முறை கட்டணம் செலுத்துவது போன்று இருக்கும். அதான் கமர்ஷியல்னு சொல்றது. இந்த .org அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கும் அவங்க தங்களுடைய தகவல்களை அதில் வந்து பதிவேற்றம் செய்யலாம். அதே சமயத்துல லாப நோக்கமற்ற ஒரு வலைதளம் வந்து இந்த .org என்பது. சரிங்களா? .net அப்படிங்கிறது முதல்ல லாப நோக்கற்ற நிறுவனங்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த .org ஆனது லாப நோக்கற்ற நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், சமூக குழுக்கள் இதுவற்றுக்கெல்லாம் இந்த .org அப்படிங்கிறது பயன்படுது. சரிங்களா? அதனுடைய விரிவு தான் இந்த .net என்பது. சரிங்களா? இப்ப அடுத்த வினா, கணினி இணையத்தினுடைய முக்கியமான 4 வகைகள் என்னென்ன? LAN LAN, அடுத்து PAN PAN, அடுத்து MAN MAN, அடுத்து WAN. அப்படின்னா என்னங்கம்மா? இப்போ LAN LAN அப்படின்னாக்கா லோக்கல் ஏரியா NETWORK. அதாவது ஒன்று நம்ம வீட்டிற்குள்ளேயே பயன்படுத்தக்கூடிய ஒரு இணைய வசதி முறை. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே தான் அதை பயன்படுத்த முடியும். அல்லது ஒரு குடியிருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே தான் அந்த இணையத்தை வந்து பயன்படுத்த முடியும். அதை தாண்டி அதை பயன்படுத்த முடியாது. அப்போ லிமிட்டேடு ஒரு இணையத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை தான் லோக்கல் ஏரியா. அப்போ அவர்களுக்குள் மட்டுமே அதை பயன்படுத்தலாம். அடுத்து PAN PAN personal area network. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ எனக்கென்று இருக்கின்ற ஒரு இணையத்தை வந்து நான் ஒரு அலைபேசி வைத்திருக்கேன் அப்படின்னா இன்னொரு அலைபேசியோட அல்லது என்னுடைய கணினியோட அல்லது என்னுடைய டேப் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, அதன் மூலமாக அல்லது என்னுடைய லேப்டாப்னு சொல்லுவோம், அதோட மட்டும் இணைத்து எனக்குள்ளாக பரிமாறிக்கொள்கின்ற ஒரு இணைய வசதி, அதுதான் PAN பர்சனல் ஏரியா NETWORK. அதை வேற யாருக்கும் நம்ம பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு இணைய வசதி. அடுத்து MAN MAN, அது மெட்ரோபாலிட்டன் ஏரியா NETWORK. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா லோக்கல் ஏரியா NETWORK உள்ளுக்கு இருக்கிறது, இது வந்து கொஞ்சம் வெளிப்படையா மிக அதிக அளவிலான இணைப்பில் பயன்படுகின்ற ஒரு NETWORK இது. அடுத்து WAN wide area network. இது வந்து மிகவும் விரிவுபடுத்தப்பட்ட இணைய வசதி. இது பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பயன்படுகின்ற, உதாரணமா பார்த்தீங்கன்னா வங்கிகள் இந்த மாதிரியான நிறுவனங்கள் எல்லாம் இவற்றை தான் பயன்படுத்துகின்றன.
ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ அவங்க வந்து ATM இந்த மாதிரியான இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. அப்போ அதற்கான இணைய வசதிக்கெல்லாம் தேவைப்படுவது அவர்களுக்கு இந்த WAN என்பதுதான், வைடு ஏரியா NETWORK என்பது. சரிங்களா? அடுத்து இணையம் மூலமாக நாம் பார்க்கின்ற தகவல்களை சேமிக்க உதவுவன யாவை? Web Hosting மற்றும் இணைய சேவகம். அந்த Web ஹோஸ்டின்ற முதல்ல என்ன அப்படின்னா, இணையதளத்தினுடைய கோப்புகள் மற்றும் தரவுகளை சேமிப்பதற்காக சர்வரில் உள்ள இடம். இது வந்து வாடகைக்கு விடும் சேவையாக செயல்படுகின்றது. அதான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து சர்ச் என்ஜின்ல போயிட்டு கூகுளில், Google Chrome இதுல எல்லாம் போயிட்டு நம்ம என்ன செய்வோம், நிறைய தேடி எடுப்போம். அந்த தகவல்களை எல்லாம் இப்போ நான் வந்து எல்லாவற்றையும் பதிவிறக்கம் பண்ண முடியாது, ஒரு இடத்துல சேமித்து வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படி சேமித்து வைக்கின்ற ஒரு இடம்தான் இந்த Web Hosting என்பது. ஆனால் அது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதற்காக சில கட்டண விதிமுறைகள் அது வைத்திருக்கும். அதற்காக நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, மாதா மாதம் அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறை அல்லது வருடத்துக்கு ஒரு முறை பணம் செலுத்துவது போன்றாதான் வாடகைக்கு விடுகின்ற சேவையாக இது செயல்படுகின்றது. அப்ப எனக்கு எப்பெல்லாம் வேணுமோ அதுல போயிட்டு என்னுடைய தகவல்களை நான் மீண்டும் எடுத்து படிக்கலாம், பயன்படுத்திக்கலாம், அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்து இரண்டாவது இணைய சேவையகம். இணையதள கோப்புகளை சேமிக்கும் உண்மையான கணினி என்பது இது. சரிங்களா? அடுத்து இணையதளம் அல்லது இணைய பக்கத்தை இணையத்தில் வைத்து அதை உலகளாவிய வலையின் ஒரு பகுதியாக மாற்ற அனுமதிக்கும் சேவையின் பெயர் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, Web Hosting என்பதுதான். சரிங்களா? அடுத்து இருப்ப அதாவது சில இதெல்லாம் வந்து இணையத்தின் சார்பாக சில சொற்கள் இருக்கின்றன, அவற்றை எவ்வாறு பொருத்தலாம்? இப்போ உலாவி, உலாவினா browser னு அர்த்தம். இணைக்கி அப்படின்னா Multiport modem னு சொல்லுவாங்க. மோடம்ன்ற பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து முதல்ல வந்த உடனே பார்த்தீங்கன்னா மோடம் கொண்டு வந்து வைப்பாங்க. அதன் மூலமாக தான் நம்முடைய இணையத்தையே வந்து இணைக்க முடியும். அதன் மூலமாகத்தான் என்ன செய்வாங்க, நம்முடைய தொலைக்காட்சியையோ இல்லை கணினியையோ இணைப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம், அதன் மூலமாக நம்முடைய என்ன தேவையோ அந்த தகவல்களை பார்க்கலாம். அதான் Multiport modem என்பது. அடுத்தது நெறிமுறை protocol ஏற்கனவே நம்ம பார்த்தது. அடுத்து BCC அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. இப்போ அதற்கான பொறுத்துக என்னவென்று பார்ப்போம். உலாவி browser அப்படின்னாக்கா Google Chrome, இதுதான் வந்து முதல் இதுக்கான விடை. சரிங்களா? அடுத்து இணைக்கு Multiport modem அப்படின்னு சொல்லி வந்து நெட்வொர்க்கால தான் அது இயங்க முடியும். அடுத்து நெறிமுறை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் SMPT, அதாவது Simple Mail Transfer Protocol அப்படிங்கிறது. இல்லை சாதாரண முறையில் மின்னஞ்சல் அனுப்புதல், அதற்காக உதவுகின்ற ஒரு protocol, வழிமுறைப்படுத்தப்பட்ட நெறிமுறைப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து இது. அடுத்து பார்த்தீங்கன்னா BCC, நம்ம மின்னஞ்சல் அனுப்பும் போதே பார்க்கலாம், 2ன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் சிசின்னு ஒன்று இருக்கும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிசிசின்னு ஒன்று இருக்கும். அது என்னங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ 2ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் யாராவது ஒருத்தருக்கு அனுப்புறேன்னா வந்து ஏன்னு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ பின்றதுக்கு அனுப்பணும் அப்படின்னா பின்ற போட்டு நான் மெயில் அனுப்பிச்சி விட்ருவேன். இன்னொன்று சிசி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா கார்பன் காப்பின்னு அர்த்தம். அப்போ இதை நான் வந்து எனக்கு சேமிப்பதற்காகவும் இருக்கும், இன்னொருத்தருக்கு அனுப்புறதுக்கும் நான் செய்யலாம். இந்த பிசிசி அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, மற்றொருவர் அறியாமல் அதான் சொல்றது Blind carbon copy அப்படிங்கிறது. மற்றொரு அறியாமல் வேறொரு மூன்றாவது நபருக்கு அனுப்புகின்ற அந்த தகவல் தான் பிசிசி என்று அழைக்கப்படும். சரிங்களா? அப்ப பின்றவருக்கே தெரியாம அவரை பற்றிய தகவல்களை நான் மூன்றாம் அவருக்கு அனுப்புகின்ற அந்த தகவல் தான் பிசிசி, அதாவது Blind carbon copy, மறைவு நகல் என்று கூறப்பெறும் அது. சரிங்களாப்ப? ஆக இணையம் தொடர்பான கருத்துக்களை எல்லாம் இந்த பதிவில் நாம் பார்த்தோம் பார். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களில் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.